தமிழ்நாட்டுடைய தவிர்க்க முடியாத அரசியல் கட்சியின் தலைவராக திகழ்ந்து கொடுக்கக்கூடிய மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் எழுச்சி தமிழர் தோழ திருமாவளன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம் மனிதநேய மக்கள் கட்சி சென்னை மாவட்டத்தின் சார்பில் ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிற இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை தலைமை வகித்து நெறிப்படுத்திக் கொண்டிருக்கிற தென்சென்னை மேற்கு மாவட்ட தலைவர் கோரி என்கிற அபுபக்கர் அவர்களே வருகை தந்திருக்கிறன அனைவரையும் வரவேற்று சிறப்பித்திருக்கிற வட சென்னை மேற்கு மாவட்ட தலைவர் குணங்குடி முகைதீன் அவர்களே முன்னிலை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற மனிதநேய மக்கள் கட்சியின் முன்னணி தலைவர்களே இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் கண்டன உரை ஆற்றி அமர்ந்திருக்கிற நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் உறுப்பினர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் அயலக அணி செயலாளர் அன்பு சகோதரர் எம் எம் அப்துல்லா அவர்களே எனக்கு முன்னர் உங்களிடையே உணர்ச்சிகரமாக உரையாற்றி அமர்ந்திருக்கிற தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் செல்வப் பெருந்தகை அவர்கள இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் மதிப்பு இரா முத்தரசன் அவர்கள மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில குழு உறுப்பினர் தோழர் ஆர் பத்ரி அவர்கள மனிதநேய மக்கள் கட்சியின் மாநில அமைப்பு செயலாளர் வழக்குரைஞர் ஷேக் முகமது அலி அவர்கள மற்றும் மத்திய சென்னை தெற்கு மாவட்ட தலைவர் இ எம் ரஷூல் அவர்களே விரளாக கூடியிருக்கிற இஸ்லாமிய சொந்தங்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பெளிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பில் அனைத்து மாவட்டங்களிலும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது பாசிச பாஜக அரசு வத் திருத்த மசோதாவை கடந்த ஆகஸ்ட் திங்களில் அறிமுகப்படுத்திய நாளிலிருந்து இதற்கு கடுமையான எதிர்ப்பை இஸ்லாமிய சமூகம் மட்டுமல்ல காங்கிரஸ் இடதுசாரிகள் உள்ளிட்ட அனைத்து எதிர்க்கட்சிகளும் வலுவாக பேசி வருகிறோம் மக்கள் மன்றத்திலும் நாடாளுமன்றத்திலும் எதிர்ப்புகளை பதிவு செய்து வருகிறோம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் உரையாற்றிய அப்துல்லா அவர்கள் நாடாளுமன்ற கூட்டுக்குழுவிலே என்ன நடந்தது என்பதை எல்லாம் இங்கே விரிவாக எடுத்துரைத்தார் எதிர்கட்சி உறுப்பினர்கள் முன்வைத்த கருத்துக்களை முற்றாக அவர்கள் நிராகரித்து விட்டார்கள் அந்த திருத்த சட்ட மசோதாவில் அறுபத்தி ஆறு திருத்தங்கள் முன்மொழியப்பட்டன அதில் எதிர்கட்சிகளின் சார்பிலே நாற்பத்தி நான்கு திருத்தங்கள் முன்வைக்கப்பட்டன ஆனால் அந்த நாற்பத்தி நான்கு திருத்தங்களையும் அவர்கள் நிராகரித்து விட்டார்கள் நாடாளுமன்ற வரலாற்றில் இல்லாத ஒரு ஜனநாயக படுகொலை இந்த கூட்டுக்குழு கூட்டத்தில் நடந்தேறியது எதிர்கட்சிகளை சார்ந்த உறுப்பினர்கள் அனைவரையும் இடைநீக்கம் செய்கிற அதிகாரம் நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு இல்லை ஆனால் ஜெகதாபிரிகா பால் அவர்களின் தலைமையிலான அந்த கூட்டுக்குழு திமுக உறுப்பினர்கள் உள்ளிட்ட எதிர்கட்சி உறுப்பினர்களையெல்லாம் வெளியேற்றிவிட்டு இடைநீக்கம் செய்துவிட்டு அவர்கள் முன்மொழிந்த இருபத்தி மூன்று திருத்தங்களை மட்டும் ஏற்றுக்கொண்டு அதன் அடிப்படையில் அந்த அறிக்கையை மக்களவையிலே சமர்ப்பித்தார்கள் மாநிலங்களவையிலும் சமர்ப்பித்திருக்கிறார்கள் பெரும்பான்மை பலத்தை வைத்துக்கொண்டு எதையும் செய்ய முடியும் என்கிற எதே போக்கு பாசிச பாஜக அரசின் வாடிக்கையான ஒரு நடைமுறையாக இருந்து வருகிறது குறிப்பாக சிறுபான்மையினருக்கு எதிரான பாசிச போக்கு அதிலும் குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பு அரசியல் வெளிப்படையான வெறுப்பு அரசியல் யார் என்ன சொல்லுவார்கள் என்பதை பற்றிய எந்த தயக்கமும் இல்லை ஜனநாயக சக்திகள் விமர்சிப்பார்களே அரசியல் வரம்புகளை தாண்டி விமர்சிப்பார்களே என்கிற கவலையும் இல்லை தாங்கள் இணைத்ததை செய்து முடிக்க வேண்டும் இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பு அரசியலை நிலைப்படுத்த வேண்டும் அவர்களுக்கான மத சுதந்திரத்தை முற்றாக பறித்திட வேண்டும் அவர்களை மூன்றாம் தர நாலாம் தர குடிமக்களாக ஆக்கி அடக்கி ஒடுக்கி வைக்க வேண்டும் என்கிற நிலைப்பாட்டில் பாசிச ஆர் எஸ் எஸ் கும்பல் பாசிச பாஜக கும்பல் தெளிவாக இருக்கிறது உறுதியாக இருக்கிறது அதற்காக கெஜித்தும் அவர்கள் பியர் என்று சொல்லக்கூடிய அந்த அச்சத்தை கொண்டிருக்கவில்லை ஜனநாயகத்தின் மீதும் அவர்களுக்கு நம்பிக்கை இல்லை எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று எதேச்சதிகாரமான முறையிலே செயல்படுவதுதான் அவர்களின் அணுகுமுறைகளாக தொடர்ந்து நீடித்து வருவதை நாம் பார்க்கிறோம் குடியுரிமை திருத்தச் சட்டம் அவர்களின் பெரும்பான்மை பலத்தை கொண்டு நிறைவேற்றிவிட்டார்கள் காங்கிரஸ் திமுக இடதுசாரி கட்சிகள் உள்ளிட்ட அனைத்து எதிர்கட்சிகளும் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்த நிலையிலும் கூட அதை ஒரு பொருட்டாக எடுத்துக் கொள்ளாத நிலையிலே அதனை நிறைவேற்றி நிறைவேற்றிவிட்டார்கள் வழக்கத்திற்கு மாறாக ஜம்மு காஷ்மீர் பிரச்சனை தொடர்பான மசோதாவை திருமண அவையிலே அறிமுகப்படுத்தினார்கள் எந்த சட்ட மசோதாவை அறிமுகப்படுத்துவதாக இருந்தாலும் மக்களவை உறுப்பினர்களுக்கும் அல்லது மாநிலங்களவை உறுப்பினர்களுக்கும் முன்கூட்டியே அவற்றை அளிக்க வேண்டும் அவர்கள் பார்ப்பதற்கு படிப்பதற்கு வாய்ப்பு தர வேண்டும் அதிலே திருத்தம் சொல்வதற்கும் அவர்களுக்கு உரிமை உண்டு அதற்கு வாய்ப்பு தர வேண்டும் இதுதான் நாடாளுமன்ற நடவடிக்கை மரபுகள் ஆனால் ஜம்மு காஷ்மீர் தொடர்பான மசோதாவை முன்கூட்டியே அறிவிக்காமல் உறுப்பினர்களுக்கு வழங்காமல் அவற்றை படிப்பதற்கு கருத்து சொல்வதற்கு கூட வாய்ப்பு தராமல் திடுமென அறிவிப்பு செய்து அதை நிறைவேற்றி இன்றைக்கு நடைமுறைப்படுத்திவிட்டார்கள் இந்த மாநிலத்தை விட்டார்கள் அவர்களின் உணர்வுகளை நசுக்கிவிட்டார்கள் சுதந்திரத்தை உடைக்கிவிட்டார்கள் மத சுதந்திரத்தை அதே போல சட்டம் இஸ்லாமியர்களுக்கான மத சுதந்திரத்தில் அவர்களுக்கான தனிச்சட்டத்தில் வெளிப்படையாகவே தலையீடு செய்து அதிலே திருத்தம் கொண்டு வந்து அதையும் இன்றைக்கு நிறைவேற்றிவிட்டார்கள் அந்த அடிப்படையில் தான் அவர்களின் நீண்ட காலமாக அவர்களின் கண்ணை உறுத்திக் கொண்டிருந்த ஒன்று இந்த வக்ஃபோர் சம்பந்தமான சட்டம் வக்ஃப் சொத்து மீதான பார்வை அவற்றை தம் கட்டுக்குள்ளே கொண்டு வர வேண்டும் அரசாங்கத்தின் கட்டுக்குள்ளே கொண்டு வர வேண்டும் மத சுதந்திரம் என்கிற பெயரால் இஸ்லாமியர்களின் கட்டுப்பாட்டிலே அவை இருப்பதை அனுமதிக்க கூடாது என்கிற அந்த அடிப்படையில் இந்த திருத்த சட்ட மசோதாவை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்டிலே கொண்டு வந்தார்கள் காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற கழகம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இடதுசாரி கட்சிகள் எல்லாரும் மிக கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தோம் அறிமுக நிலையிலேயே எதிர்ப்பு தெரிவித்தோம் அந்த எதிர்ப்பின் காரணமாகத்தான் வழக்கம் போல அது நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு அனுப்பப்பட்டது மாநிலங்களவையில் இருந்து சில உறுப்பினர்கள் மக்களவையிலிருந்து சில உறுப்பினர்களை கொண்ட ஒரு குழு பெற்று அந்த குழுவுக்கு ஒருவர் தலைமை பொறுப்பிலே நியமிக்க பெற்று அந்த மசோதா குறித்து விரிவாக அலசி ஆராயக்கூடிய ஒரு பணி அந்த குழுவுக்கு ஒப்படைக்கப்படும் அதுதான் நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுடைய பணி மக்களவையிலோ மாநிலங்களவையிலோ அதற்கென்று நிறைய நேரத்தை ஒதுக்க முடியாது விரிவாக விவாதிக்க முடியாது பிற வேலைகளில் கவனம் செலுத்த முடியாது என்கிற போது எந்த ஒரு மசோதா மீதும் விரிவாக விவாதிக்க வேண்டும் என்கிற தேவை எழுகிற போது கடுமையான எதிர்ப்பு எழுகிற போது எதிர்கட்சிகள் கோட்டுக் குழுவுக்கு அனுப்ப வேண்டும் என்று வலியுறுத்துவது வாடிக்கை அப்படித்தான் நாம் வலியுறுத்தினோம் அதன் அடிப்படையில் அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள் மூத்த ஜெகதாம்பிகா பால் அவர்களின் தலைமையிலே அந்த குழு அமைக்கப்பெற்று திமுக காங்கிரஸ் உள்ளிட்ட இடதுசாரி கட்சிகள் உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலரையும் கொண்ட குழு அமைக்க பெற்றது ஆனால் என்ன பயன் அவர்கள் எழுப்பிய எந்த எதிர்ப்பையும் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பது கூட ஒரு உரம் இருந்தாலும் அந்த அறிக்கையிலே அந்த எதிர்ப்புகளை பதிவு செய்யவும் இல்லை இதுவரையில் நாடாளுமன்ற வரலாற்றிலேயே நிகழாத ஒரு பட்சை படுகொலை ஜனநாயக படுகொலை அதைத்தான் டிசன் நோட்ஸ் என்று இங்கே சொன்னார்கள் எதிர்கட்சி உறுப்பினர்கள் என்னென்ன எதிர்ப்புகளை தெரிவித்தார்கள் திருத்தம் வேண்டும் என்று வலியுறுத்தினார்கள் என்பதையெல்லாம் அவர்கள் ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் கூட அவை அப்படியே பதிவு செய்யப்பட வேண்டும் அந்த அறிக்கையில் இடம்பெற்றிருக்க வேண்டும் நிராகரிப்பது வேறு அந்த குழு அதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பது வேறு ஆனால் என்னென்ன எதிர்ப்புகள் எழுப்ப பெற்றன மாற்று கருத்துக்கள் சொல்ல எது வேண்டாம் எது வேண்டும் என்று சொல்லப்பட்டன என்பவை அதிலே பதிவு செய்யப்பட வேண்டும் ஏனென்றால் அவையெல்லாம் வரலாற்று ஆவணங்கள் பின்னாளில் அதை எடுத்து ஆய்வு செய்ய விரும்புகிறவர்களுக்கு அவையெல்லாம் தெரிய வேண்டும் இப்படியெல்லாம் எதிர்ப்புகள் எழுந்தன என்பது பின்னாலில் வருகிற தலைமுறையினருக்கு தெரிய வேண்டும் ஆனால் அவற்றையெல்லாம் அந்த அறிக்கையிலே பதிவு செய்யாமலேயே தாக்கல் செய்து வருகிற பத்தாம் தேதி மார்ச் கூடவிருக்கிற இரண்டாவது அமர்வில் பட்ஜெட் கூட்டத்தொடரின் இரண்டாவது அமர்வில் மீண்டும் அந்த மசோதாவை நிறைவேற்றப் போகிறார்கள் வக்ஃபு என்றால் இறை சொத்து என்று பொருள் ஒருவன் தன்னுடைய சொத்தை வக்போர்டில் எழுதி வைக்கிறான் என்றால் அந்த சொத்து அரசுக்குரியதல்ல தனியாருக்குரியதல்ல அது இறைவனுக்குரியது என்று இது ஆஃப் காட் என்று சொல்வார்கள் அதை வேறு யாரும் உரிமைக்கு வர முடியாது அது மதம் தொடர்பான பணிகளுக்கு பயன்படுத்தப்பட வேண்டும் யாரும் அதை ஆக்கிரமிப்பு செய்யக்கூடாது அரசாங்கமும் அதை தனக்கானதாக எடுத்துக் கொள்ள முடியாது பயன்படுத்த முடியாது வேறு காரணங்களுக்கு பயன்படுத்த முடியாது இஸ்லாம் தொடர்பான மத அடிப்படையிலான தேவைகளுக்கு அதை பயன்படுத்தலாம் வேறு காரணங்களுக்கு பயன்படுத்தக்கூடாது இந்த சுதந்திரத்தில் தலையிடுகிறார்கள் முஸ்லிம் அல்லாத உறுப்பினர்களை கூடுதலாக நியமிக்க இந்த சட்ட மசோதா இடம் தருகிறது தேசிய அளவிலான கவுன்சில் ஆல் கவுன்சில் கவுன்சில் அதில் பத்துக்கும் மேற்பட்ட உறுப்பினர்களை அரசு நான் முஸ்லீம் இஸ்லாமியர் அல்லாதவர்களை நியமிக்க இந்த சட்டம் இடம் தருகிறது மாநில அளவிலான ஒக் போர்ட் அதனை குறைந்தது இரண்டு பேரை இஸ்லாம் இல்லாதவர்களை நியமிப்பதற்கான அதிகாரத்தை தருகிறது உரிமையை தருகிறது இருந்த அதிகாரத்தை எல்லாம் ஸ்டேட் அத்தாரிட்டிஸ் என்கிற மாநில அரசின் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வருகிறது டிரான்ஸ்பரன்சி என்கிற பெயரால் வெளிப்படையான நிர்வாகம் என்கிற பெயரால் இஸ்லாமியர்களுக்கான மத சுதந்திரத்தில் இஸ்லாமியர்களின் சொத்துக்களை நிர்வாகம் செய்யக்கூடிய நிறுவனத்தின் சுதந்திரத்தில் தலையீடு செய்வது இ அரசமைப்பு சட்டம் உறுப்பு எண் இருபத்தி ஆறை மீறுவதாகும் வயலேஷன் ஆஃப் ஆர்டிகல் டுவெண்ட்டி சிக்ஸ் இது அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானது அவர்கள் அரசமைப்பு சட்டத்தையே மதிக்கக்கூடியவர்களாக இருந்தால்தானே அதை பற்றி கவலைப்படுவார்கள் என்றைக்கு அவர்கள் அரசமைப்பு சட்டத்தை ஒரு பொருட்டாக மதித்திருக்கிறார்கள் ஊர் வெப்பனைக்காக அரசமைப்பு சட்டத்தை வணங்குவது போல் நாடகம் ஆடுகிறார்கள் அரசமைப்பு சட்ட நாளை கொண்டாடுகிறார்கள் அந்த சட்டத்தை வகுத்தளித்த புரட்சியாளர் அம்பேத்கரின் பிறந்த நாளை நினைவு நாளை கடைபிடிக்கிறார்கள் இவையெல்லாம் மக்களை ஏய்ப்பதற்கான ஒரு நாடகமே தவிர அவர் வகுத்தளித்த அரசமைப்பு சட்டத்தை அவர்கள் ஒருபோதும் மதித்ததில்லை இப்படிப்பட்ட இந்த நடவடிக்கை என்பது இது இஸ்லாமியர்களுக்கு மட்டுமே எதிரானது என்று நாம் கூடாது பாரதிய ஜனதா மற்றும் ஆர் எஸ் எஸ் கும்பலின் இந்த பார்க்சிச போக்கு நாட்டுக்கு ஆபத்து ஜனநாயகத்திற்கு ஆபத்து அரசமைப்பு சட்டத்திற்கு ஆபத்து ஆகவேதான் நாம் எல்லோரும் இங்கே ஒரே மேடையில் இருக்கிறோம் ஒரே தேசம் ஒரே கலாச்சாரம் என்பது இந்த நாடு ஒற்றுமையாக ஒரே நாடாக இருக்க வேண்டும் என்கிற ஒரு மாயையை உருவாக்குகிற ஒரு பொய்யான முழக்கம் அது ஒரே கலாச்சாரம் என்றால் ஒரே மதம் என்று பொருள் ஒரே மதம் என்றால் அவர்களின் பார்வையில் எது மதம் அப்படி என்றால் பிற மதங்களை அவர்கள் அழித்தொழிக்க திட்டமிடுகிறார்கள் பிற மதங்களின் சுதந்திரத்தை அழித்தொழிக்க திட்டமிடுகிறார்கள் மதங்களின் பிற கலாச்சாரத்தை அழித்தொழிக்க திட்டமிடுகிறார்கள் மிகவும் ஆபத்தான ஒரு கொள்கை நிலைப்பாடு அந்த அடிப்படையில் தான் ஒரே தேசம் ஒரே மொழி என்கிற நிலையை உருவாக்க முயற்சிக்கிறார்கள் ஏதோ மூன்றாவது மொழி இந்தி கற்றுக்கொள் கற்றுக்கொண்டால் நல்லது என்கிற அடிப்படையிலே வாதம் செய்கிறார்கள் இந்தி கற்றுக்கொண்டவர்கள் அனைவருக்கும் வேலை வாய்ப்பு கிடைத்துவிடும் என்பதை போல ஒரு தோற்றத்தை உருவாக்குகிறார்கள் இந்தியை தாய்மொழியாக கொண்டவர்கள் வேலை வாய்ப்பு தேடி தமிழ்நாட்டுக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள் இதுதான் யதார்த்தமான நிலை அவர்களின் நோக்கம் எதிர்காலத்தில் ஒட்டுமொத்த இந்தியா இந்தியை மட்டுமே பேசுகிற ஒரு தேசமாக மாற வேண்டும் அதுதான் அவர்களின் நோக்கம் எதிர்காலத்தில் இந்தியாவில் இந்து மதம் மட்டுமே ஒரே மதத்தை கொண்ட ஒரு தேசமாக இருக்க வேண்டும் அதுதான் அவர்களின் நோக்கம் ஒரே கலாச்சாரத்தை கொண்ட தேசமாக இது இருக்க வேண்டும் அதுதான் அவர்களின் நோக்கம் மதம் சார்ந்த தேசமாக இந்த தேசத்தை அறிவிக்க வேண்டும் அதுதான் அவர்களின் இறுதி லட்சியம் அப்படிப்பட்ட அந்த நோக்கோடு அவர்கள் செயல்படுவது என்பது மார்க்சிசத்தின் வெளிப்பாடு ஆகவே இந்த மார்க்சிச போக்கை நாம் ஒன்று கூடி ஒருங்கிணைந்து தேசிய அளவில் ஒருங்கிணைந்து எதிர்க்க வேண்டும் களமாட வேண்டும் காங்கிரஸ் திராவிட முன்னேற்றக் கழகம் ஆகிய தோழமை கட்சிகள் இடதுசாரிகள் தமிழ்நாட்டில் உள்ள பிற தோழமை கட்சிகள் அனைவருமே இதில் நாம் தெளிவாக இருக்கிறோம் உறுதியாக இருக்கிறோம் விடுதலை சிறுத்தைகளும் இந்த களத்தில் உங்களோடு இருக்கிறோம் என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடுக்கிறேன் நன்றி வணக்கம்